தமிழ்நாட்டில இருந்து பாகிஸ்தானியர்களை வெளியேற்றல்னா முதல்வர் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் சொல்லியிருக்காங்க.
என்ன பண்ணுவாங்களா?
அவங்க அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டாங்க.
அந்த மாதிரி துப்பாக்கி ஏந்துவாங்களா என்ன? இது இனம், மதம், மொழிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு பூமி. தீவிரவாதத்திற்கு எப்பொழுதுமே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் துணை போக மாட்டார். இரும்பு கரம் கொண்டு அடக்குவார். அமைதி பூங்காவாக இருக்கின்ற தமிழகத்தில் இது போன்று ஏதாவது விஷ விதைகளை விதைக்க முற்படுகிறார்கள். அதற்கு துளியும் தமிழகம் இடம் தராது. சகோதர சகோதரிகளாய் இங்கு கூட பார்க்கிறீர்கள், இஸ்லாமியர்கள் இந்துக்கள் ஒன்றாக நின்றுதான் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த வட்டத்துடைய திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் கூட ஒரு இஸ்லாமிய வகுப்பை சார்ந்தவர்தான். ஆகவே இனத்தால், மொழியால், மதத்தால் பிளவுகளை ஏற்படுத்தி தேர்தலில் குளிர்காயலாம் என்று நினைக்கின்ற மாண்புமிகு முன்னாள் ஆளுநர் தமிழிசை அவர்களுக்கு குளிர் ஜுரம் தான் வருமே தவிர வேறு எதுவும் இதில் கிடையாது.
அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. பிரஸ்ல கொஸ்டின் கேக்குறாங்க. நேத்து தமிழிசை அக்கா வந்து சொல்லியிருக்காங்க, பாகிஸ்தான் மக்களை எல்லாம் இங்கிருந்து வெளியில அனுப்பலன்னா தமிழக முதலமைச்சர் பக்க விளைவுகளை பின்விளைவுகளை சந்திக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி கருத்து கேட்டா இவர் என்ன சொல்றாரு, துப்பாக்கி எடுத்துட்டு வந்து அந்த அம்மா சுற்றுவாங்களான்னு கேக்குறாங்க. தமிழகம் வந்து இனம், மொழி, மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட தமிழகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க, தமிழகம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த பாரத தேசமும் இனம், மொழி, மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட பாரத தேசம் என்னது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். இந்தியா பாகிஸ்தானை பிரிக்கும் போது பாகிஸ்தான்ல இந்த ஹிந்து மக்களோட நிலைமை என்னாச்சு, பாகிஸ்தான்ல ஹிந்து மக்களோட எண்ணிக்கை என்னாச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம நாட்டுக்குள்ள இஸ்லாமிய மக்கள் எப்படி சந்தோஷமா இருக்காங்க, சிறுபான்மையினர்னு தனியா அவங்களுக்கு சலுகைகளும் கொடுத்து சந்தோஷமா வச்சிருக்கிறத தாண்டி இஸ்லாம் மக்களோட எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. இதெல்லாம் வச்சுட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அப்புறம் இன்னொன்னு சொன்னீங்க, தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கு, நம்மளோட முதலமைச்சர் வந்து இரும்புக்கரம் கொண்டு தீவிரவாதத்தை அடக்குவார்னு சொல்றீங்க. உங்களோட இரும்புக்கரம் எங்க போச்சு? இன்னைக்கு மட்டும் தீவிரவாதத்தை விடுங்க, தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிற கொலை கொள்ளையை தடுக்க முடியுது அவங்களால? கிடையாது. ஏன்னா இன்னைக்கு மட்டும் பாஜக பெண் நிர்வாகிய தலையை வெட்டி கொண்டிருக்காங்க, அப்புறம் ஒரு கார் டிரைவரை கொண்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் போலீசார் கண் முன்னாடியே குழந்தை உட்பட 7 பேரை அருவாள் கத்தி வச்சு தாக்கியிருக்காங்க. திமுக கவுன்சிலர் அவர்கள் வந்து விஏஓவை மிரட்டி அடிச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து தனிப்படை வச்சு அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்படிப்பட்ட தமிழகம் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நடந்த சம்பவங்கள் இது எல்லாமே. எங்க தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கு? அப்புறம் முதல்வர் அவர்கள் சொன்னாங்க, கண்ணியத்தோட பேசணும். திராவிட கட்சியில் இருக்கிற பேச்சாளர்கள் எல்லாம் மேடை ஏறி பேசும்போது என்ன கண்ணியத்தோட பேசுறீங்க, பெண்களை எல்லாம் எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு இழிவுபடுத்துறீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னீங்க பாருங்க, சொன்னதை செய்தோம் சொல்லாததையும் செய்தோம்னு. சொன்னதை என்ன செஞ்சீங்க? ஒரு வாக்குறுதி கூட உருப்படியா 4 வருஷத்துல நிறைவேற்ற கிடையாது. ஆனா கடனை மட்டும் எச்சு பண்ணி வச்சிருக்கீங்க. தமிழகத்தை வந்து எந்த அளவுக்கு சீரழிக்க முடியுமோ அதெல்லாம் நீங்க சொல்லல, ஆனா செஞ்சு காட்டியிருக்கீங்க. இதுல வேற திராவிட மாடல் ஆட்சி 2.0 லோடிங் அப்படிங்கறத வேற பேசிட்டு இருக்கீங்க.
எப்பவுமே ஒரு பெஸ்ட் வெர்ஷன் வருது அப்படின்னா தான் அதுக்கு அடுத்த வெர்ஷன் வரும். இதுவே ஒஸ்ட் வெர்ஷன். அப்போ அடுத்த 2.1 நினைச்சு பாருங்க, இதை விட ஒஸ்ட் வெர்ஷனா தான் இருக்கும். இதுல வேற 2026 மீண்டும் திராவிட ஆட்சி. ஒரு ஆட்சியே போதும். இரும்பு கரம் வச்சிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அந்த இரும்பு கரத்தை எடுத்துட்டு வந்து இனி இருக்க போற ஒரு வருஷத்துக்காச்சு தீவிரவாதத்தை அடக்கிறது, கொலைய கம்மி பண்றதுக்கு, அப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்பெல்லாம் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.